நாம் தமிழர் கட்சியிலேருந்து தொடர்ந்து ஒரு விமர்சனம் Periyar மேலே வச்சுட்டு இருக்காங்க. Periyar வந்து இஸ்லாத்துக்கு எதிராக என்னென்ன தெரியுமா பேசி வச்சிருக்காரு அப்படின்னு. இந்த கேள்வியை கேட்குறது, இந்த விமர்சனம் பண்ணுறது யாருன்னா, அது வந்து நாம் தமிழர் கட்சியில் உள்ள இஸ்லாமிய பேச்சாளர்கள் தான் பார்த்துக்குங்க. அதாவது திருவாரூரில் ஒரு சிஸ்டர் இருக்காங்கல்ல, அதாவது வாரிசு அரசியல் இருக்கக்கூடிய ஒரு வாரிசு அரசியல்வாதி அவங்க. அப்புறம் வந்து இந்த எலுமிச்சை வச்ச பழம் எலுமிச்சை பழம்னு ஒருத்தர் பேசினார்ல அவர். அப்புறம் இன்னொரு சிஸ்டர், இஸ்லாமிய சிஸ்டர். இவங்க மூணு பேரும் தான் இந்த அரசியலை தொடர்ந்து பேசுகிறாங்க பார்த்துங்க. இதை வந்து இஸ்லாமியர் விட்டு பேச சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இஸ்லாமியர் பேசினாதான் இஸ்லாமியர் மத்தியில் போய் சேருங்கிற ஒரு காரணம் இருக்குது பார்த்துங்க. இது யாரோட அஜெண்டானா, இது ஒரு ஆர்எஸ்எஸ் அஜெண்டா தான். இப்போ நீங்கள் இதே கான்செப்டை வேலூர் இப்ராஹிம் பேசியிருக்காரு. என்ன பேசுகிறாருன்னா, இஸ்லாமியருக்கு எதிரி பாஜக கிடையாது, ஆர்எஸ்எஸ் கிடையாது, அதோட பயங்கரமான ஆள் Periyar தான், Periyar தான் நீங்கள் முதல்ல எதுக்கணும் அப்படிங்கிற கான்செப்டை வேலூர் இப்ராஹிம் பேசுகிறாரு. Periyar இஸ்லாமை விமர்சனம் பண்ணியிருக்காரு, அவர் நாத்திகவாதி, அப்படி தான் விமர்சனம் பண்ணுவார். அதுக்கு நீங்கள் எதிர் விமர்சனம் வைக்கலாம், எதிர் பிரச்சாரம் இப்பயும் நீங்கள் வைக்கலாம். ஆனால் நீங்கள் எப்போ பண்ணுறீங்கன்னா, தாய் மதம் திரும்புங்க, அப்புறம் சாத்தாலின் பிள்ளைகள் இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்கிறாருல Seeman, அவர் காவுந்து பண்ணுறதுக்காக எடுத்து வந்து சொல்கிறீங்க. இதில் எந்த விதத்தில் நியாயம் இருக்குது? இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்கல்ல, அதாவது இஸ்லாமிய பேச்சாளர்கள் பெரியாருக்கு எதிராக பேசுகிறாங்களே, Periyar இஸ்லாத்துக்கு எதிராக என்ன தெரியுமா பேசியிருக்காரு அப்படின்னு பேசுகிறாங்கல்ல, இவங்க யோக்கியது என்ன தெரியுங்களா? இலங்கையில் உள்ள தமிழ் இஸ்லாமியருக்கு என்ன நடந்ததுன்னு வாயை திறந்து பேசவே மாட்டாங்க. நீங்கள் ஒன்றும் வேணாம், பழனி பாபா பேசியிருக்காரு, அதையாவது பேசுங்க. நியாயமான ஆளாக இருந்தால் பழனி பாபா என்னென்ன பேசியிருக்காரு, இலங்கையில் இஸ்லாமியருக்கு என்ன நடந்துச்சு, அதை பற்றி நீங்கள் பேசுங்க. பேச மாட்டாங்க. குஜராத்தில் நடந்ததை பற்றி பேசுவாங்க, பாலஸ்தீனத்தில் நடந்ததை பற்றி பேசுவாங்க, ஆனால் இங்கே நடக்கிறத பற்றி பேச மாட்டாங்க. இலங்கையில் தமிழ் இஸ்லாமியருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி வாயை திறக்க மாட்டாங்க. இவங்க வாயை திறந்தாங்கன்னா நாளைக்கு கட்சியில் இருக்க மாட்டாங்க, இவங்க கட்சியை விட்டு நீக்கப்படுவாங்க. Seeman வந்து பழனி பாபா பேசுனதை எடுத்து பேசுவாப்புல, அதாவது திமுகவுக்கு எதிராக பேசியிருக்காப்புல, அதை மட்டும் எடுத்துக்கிட்டு அதாவது இஸ்லாமியர் ஏதாவது திமுக ஓட்டு போடலாமா அப்படிங்கிறத மட்டும் பேசுவாப்புல. அதை மட்டும் தான் பழனி பாபா பேசியிருக்காரா? அதாவது Periyar Ambedkar ஒருத்தன் ஏற்றுக்கலன்னா அவனை நீ ஏற்றுக்காத, அவனை நீ ஃபாலோ பண்ணாதான், அந்த கட்சியில் இருக்காதா அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. நீ அந்த அரசியலை பேசுவியா? பேச முடியுமா உன்னால? நீ பேச மாட்ட. ஏன்னா நீனே பெரியாரை எதிர்த்து தானே பேசுற, அப்படிங்கிறப்ப அந்த அரசியல் உனக்கு தானே அடிபடும், அதனால் நீ பேச மாட்ட. பழனி பாபா பேசுனது எல்லாத்தையும் பேசுவா அப்படி இல்லை, இதை பேசு. இலங்கையில் இருக்க தமிழ் இஸ்லாமியருக்கும் விடுதலை புலிக்கும் என்ன நடந்துச்சுன்னு பழனி பாபா பேசியிருக்காருல, அதை நீ பேசு. நீ மான தமிழ் பிள்ளையா இருந்தால் பேசணும்டா. அப்போல்லாம் நவ துவாரத்தையும் பொத்தி பண்ணி அந்த அரசியலை பேசவே மாட்டேங்க. ஆ என்னடா பித்தலாட்டம்? ஆ இவர் பேசுவார், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக பேசுவார், குஜராத்தில் உள்ள இஸ்லாமியருக்கு ஆதரவாக பேசுவார், ஆனால் இங்கே இருக்கிற இலங்கையில் இருக்க தமிழ் இஸ்லாமியருக்கு ஆதரவாக பேச மாட்டார் இவர். என்ன தந்திரங்கத்தை வேலை? பழனி பாபா பேசியிருக்காருல்ல, திமுகவுக்கு எதிராக பழனி பாபா பேசுனதை மட்டும் எடுத்து வரல, இதையும் பேசு. பேசுனா உன் அரசியல் இருக்காங்க, நீ பேசுகிற அரசியல் இங்கே எடுபடுமா? அப்படிலாம் ஒன்று நடக்கலன்னு கூட பேச மாட்டார் பார்த்துங்க. அந்த டாப்பிக்கே எடுத்து பேசுனது கிடையாது வரையும் இவனுங்க தமிழ் தேசியவாதின்னு சொல்லிட்டு வெளில இருக்கானுங்களே இவனுங்க எல்லாருமே அப்படி. அப்புறம் வந்து நாம் தமிழர் ஆதரவாளராக இருப்பாங்க கட்சிக்கு வெளியில், அதாவது பாதி ஆர்எஸ்எஸ் காரனாக இருப்பானுங்க, பாதி நாம் தமிழ் கட்சியில் இருப்பானுங்க. யாருன்னா அந்த பாரிசாலன் ஒரு ஆள், இவனும் இந்த கருத்தையே பேசியிருக்கான், இஸ்லாத்துக்கு எதிராக Periyar என்னன்னு தெரியுமா பேசியிருக்கார் அப்படின்னு இந்த பாரிசாலனும் பேசுவான் பார்த்துக்குங்க. பேசு தமிழா பேசு சேனலில் ஒருத்தன் உட்காந்துருப்பான், அதாவது கண்ணாடி போட்டு தமிழ் தேசியவாதி, நான் நாம் தமிழ் ஆதரவாளர் அப்படின்னு ஒருத்தன் பேசுவான். அவன் வந்து என்ன பேசுவான்னா, அவனும் இதே கான்செப்ட் தான் பேசுவான். Periyar இஸ்லாத்துக்கு எதிராக என்ன தெரியுமா பேசியிருக்கார். பேசு தமிழா பேசு சேனல் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ்ட ஃபண்டு வாங்கி நடத்தக்கூடிய சேனல் பார்த்துக்குங்க. அதை ராஜவேலே சொல்கிறாப்புல. அந்த சேனலில் வந்து ஒரு நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியவாதி வந்து எப்படி வேலை செய்ய முடியும்? அந்த சேனலில் காசை வாங்கிக்கிட்டு இவர் வெளியில் ஒரு சேனல் வச்சிருக்காப்புல, அதுலேயும் போயிட்டு உட்காந்து Periyar எதிர்ப்பு மட்டும்தான் பேசுகிறாப்புல. ஏன் சங்கி எதிர்ப்பு, ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு, இல்லை Bjp எதிர்ப்பை பற்றி ஏன் பேச மாட்டீங்க? நீ நாம் தமிழ் கட்சி ஆதரவாளர், தமிழ் தேசிய ஆதரவாளர் தானே, நீ ஏன் பேச மாட்ற? அப்படி பேசுனா அங்கே ராஜவேல் சம்பளம் தர மாட்டாப்புல, சோத்துக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்துடும்ல. அதனால இவர் பேச மாட்டாப்புல, Periyar எதிர்ப்பு மட்டும் பேசுவாப்புல.